மருந்தென வேண்டா யாக்கைக்கு அருந்தியது அற்றதெனின் என்று மருந்தை பற்றி நோயை பற்றி திருவள்ளுவர் திருக்குறளில் 2000 வருடங்களுக்கு முன்பே அவர் எழுதியுள்ளார். மருந்தென வேண்டா யாக்கைக்கு, யாக்கை என்றால் நமது உடலுக்கு யாக்கை. மருந்து எதற்கு? நீ சரியாக சாப்பிட்டால் உனக்கு மருந்தே தேவையில்லையே என்கிறார். அதை கேட்டால் எல்லோரும் நலமுடன் இருப்பார்கள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பார்கள். அப்படி இல்லையே, உலகெங்கிலும் மருத்துவமனைகள்தான் அதிகமாக இருக்கிறது. கண்டதையும் தின்றுவிட்டு இன்று நோயில் படுத்து பாயில் இருக்கிறார்கள். என்ன செய்வது? திருக்குறள் சொன்னதை யாரும் கேட்கவில்லை. திருக்குறள் சொன்னதை யாரும் படிக்கவும் இல்லை, அதை பின்பற்றவும் இல்லை. அவர்கள் எதை தேடி செல்கிறார்கள் என்றால் அருள் என்று இந்த கோயில் கோயிலாக சென்று வருகிறார்கள். ஆனால் தன்னுடைய உடலை பற்றி யாருமே கவலைப்படுவதில்லை. நேற்று இருந்தவன் இன்று இல்லை, இன்று இருப்பவன் நாளை இல்லை. இந்த வாழ்க்கை நிலையற்றதுதான். ஆனால் தன் வாழ்க்கை நிலைக்கும் என்று அவன் நம்பி கோயில் கோயிலாக அலைகிறான். நான் ஏன் கோயிலை எடுத்துக்கொள்கிறேன் என்றால், மக்கள் மனதில் உடல் நலத்தை விட அந்த கடவுள் பக்தி, கோயிலை சுற்றி வருவது, அதை சுற்றி வந்தால் சரியாகிவிடும், திருவண்ணாமலையை சுற்றி வந்தால் சரியாகிவிடும், அது கழுகுமலையை சுற்றி வந்தால் சரியாகிவிடும், கைலாய மலையை சுற்றி வந்தால் சரியாகிவிடும். அது போலத்தான் எல்லோருமே நினைக்கிறார்கள். காளகஸ்தியிலும் அங்கே நடைபாதை சுற்றி வருவதற்கு இருக்கிறது, அங்கேயும் அவர்கள் சுற்றி வருகிறார்கள். அப்படியெல்லாம் சுற்றினால் நோய் போய்விடுமா? போகாது. நீ சாப்பிடுகின்ற உணவை வைத்தே தான் இது எல்லாமே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டால் நம் வாழ்க்கை நலமாக இருக்கும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.